இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுது. அதனாலேயே இந்த மாதம் முக்கியமான மாதமாக கருதப்படுது. நவம்பர் இருபத்தாறுக்குள்ளே அந்த மாதிரி கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நடக்குது அது நடக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் விதின்ட்டு நாம் நினைக்கக்கூடாது. விதியால் நமக்கு எதுவுமே நடக்கலை, எல்லாமே கிரகங்களால் நடக்குது. நம்ம லைஃப் நல்லா போயிட்டுருக்குதுன்னா அதற்கு காரணமும் கிரகங்கள் தான். நம்ம லைஃப்பில் திடீர்னு ஆபத்து வருதுன்னா அதற்கு காரணமும் கிரகங்கள் தான். கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து எப்போ என்ன செய்யுது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் பயணம் செய்தாவே நம்மளோட லைஃப்பில் நிறைய ஆபத்துக்கள் இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ இப்போ அதனால தான் உங்களுக்கான பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். அதே போல் லைஃப் வாழ்வதற்கு மெயினாக தேவைப்படுவது பணம் தான். ஸோ நோய் இல்லாமையும் இருக்கணும், அட் the same time பணமும் நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த பணம் நம்மக்கிட்ட அதிகமாக வசியமாவதற்கு இது கார்த்திகை மாதங்கிறதுனால சூட்சமமாக ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்திங்கன்னா எல்லா தாள்களுமே தெரிஞ்சு பயன்பெறலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை பார்க்கலாம், அதுக்கப்புறம் பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு உழைப்பால் உயர்வடையக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் யோகமாக இருக்க போது. உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியும் ஜீவனஸ்தானாதிபதியுமான செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், பணியாளர்கள் வகையில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும், புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி பெறும், பொருளாதார நிலை கூட கணிசமாக உயரும், சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும், விற்க முடியாமல் இருந்த இடத்தை விற்பீங்க, வாங்க நினைத்த இடத்தை வாங்குவீங்க, பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை சுமூகமான முடிவிற்கு வரும். சேமிப்பில் அக்கறைங்கிறது ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் வருமானம் அதிகரிக்கும். எதிர்ப்பு விலகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது இருக்கும். வேலையின் காரணமாக வெளியூர் செல்ல வேண்டிய நிலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட பிற்பகுதியில் படிப்பில் அக்கறையானது ஏற்படும். ஸோ அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறரால் செய்ய முடியாத வேலையும் எளிதாக செய்து லாபம் காணக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மையாக இருக்க போது. ராசிக்குள் ராசிநாதன் சனி, யோகக்காரகன் ராகு சஞ்சரிப்பதால் நினைத்த வேலை நினைத்தபடி நடக்கும். குழப்பங்கள்லாம் வந்து விலகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதிய முதலீடுகளை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அந்நியரால் ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். அதுவும் சப்ததிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி வந்து கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வரும். தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பளம் கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சிலர் தொழிலை விரிவுபடுத்துவது போன்றதெல்லாம் செய்யலாம். அதற்காக எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். மக்கள் ஆதரவு கூடும். அதுவும் பிற்பகுதியில் எதிர்பாராத வாய்ப்பு தேடி வரும். தாராளமாக செலவு செய்யக்கூடிய நிலை உருவாகும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு பிற்பகுதி யோகமாக இருக்கும். ஸோ பாக்கியஸ்தான சுக்கிரனால் பிறருக்கு உதவக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதிய நட்பு வழியே குடும்பத்தில் குழப்பம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எச்சரிக்கை அவசியம். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது நல்லது. உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் ஃபைனலாக புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வரப்போகக்கூடிய ஒவ்வொன்றையும் முன்னதாக அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். குரு ஆறாவது இடத்துல வக்ரமாக இருக்கிறார். குரு வக்ரம் அடையும் காலத்தில் முன் ராசிக்குரிய பலன்களை தரக்கூடியவர் என்பதால் கடந்த நாட்களில் இருந்த நெருக்கடி விலகும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பிள்ளைகள் மீது அக்கறை உண்டாகும். அவர்களுக்காக சேமிக்கவும் உண்டாக்குவீங்க.
எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சிலருக்கு சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுவும் இந்த டைம் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருப்பவங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். புதிய வியாபாரம், தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு கூடி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அதுவும் லாப செவ்வாய் ஜீவன புதனும் புதாத்திய யோகம் உங்கள் நிலையை உயர்த்துவார். உறவுகளும் நட்புகளும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் செல்வாக்கு உண்டாகும். தடைப்பட்ட ஒப்பந்தம் கைக்கு வரும். போராட்ட நிலை மாறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்பட்ட தடை விலகும். இன்ட்ரெஸ்ட்டு கூடும். ஸோ உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுதான் பலன். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலனை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ பணவரவு அதிகரிக்க இது கார்த்திகைங்கிறதுனால ஒரு பரிகாரம் வந்து இருக்குது. வாங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் நம்ம பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, அதை சம்பாதித்து சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோம் இருக்கும். யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவு அதிகரிக்க வேண்டும் என பட்சத்தில் கார்த்திகை மாதத்திற்குள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரம் இருக்குது. அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கார்த்திகை மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம், விரதம் இருப்பதற்குரிய மாதம், தீபம் இருப்பதற்குரிய மாதங்கிறது நமக்கு தெரியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் இவங்களையும் வழிபாடு செய்கிறதோடு கூடவே வந்து லக்ஷ்மி குபேரரி வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. ஆக்சுவலி லக்ஷ்மி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களில் ஒன்றாக தான் வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். ஆனால் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். இதோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயம் வைக்கணும். மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் அப்போல்லாம் அவங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருக்கிறாங்க. அவ்வாறு வைத்ததுனால அவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறது என்று இருந்திருக்கு. ஸோ பணத்தை எடுத்து பசை போல் நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது தான் வெந்தயம். ஸோ இந்த வெந்தயத்தை வைத்து பரிகாரம் செய்யுங்க. மாலை ஆறு மணிக்கு வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி வைத்து வைங்க. அதுக்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பி கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களோட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க.
அடுத்ததாக குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்யுங்க. இரவு எட்டு மணி வரை இது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். எட்டு மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த மூன்று நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்தில் நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீங்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லட்சுமி குபேரர் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவதோடு நம்மிடம் பணம் அதிக அளவில் சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பணம் வீண் விரையாகாமல் தவிர்க்கப்படுங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆகவே மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் உங்கள் ராசிக்காரங்க பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுன்னா இதை உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களையும் அதோடு இந்த பரிகாரம் செய்கிறத பற்றியும் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து செய்து பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.